பாருங்க பாருங்க பாருங்க.
தமிழ் புத்தாண்டு அதுவும் கடற்கரைக்கு வந்துக்கிறீங்க. தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று ஏன் வருது?
அதுதாங்க நானும் யோசிச்சேன், ஆனா தெரிய மாட்டேங்குது. தப்பா சொல்லணும்னு என்ன தெரியும். எங்க வீட்டுல வந்து கண்ணாடி வச்சு இப்படி எல்லாம் பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுதான் பெரியவங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
கண்ணாடி வச்சு பூஜை பண்ண, சாமியை வச்சு பூஜை, சாமி
ஆஹா, அதுல வந்து ஒரு காசு வெள்ளி பொருள் தங்கலை வச்சு கண்ணாடி போய் பார்க்க சொல்லுவாங்க. கண்ணாடியில அதை தெரியுதா பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்ணாடியில் உங்க முகம் தான் தெரியும்.
என் முகம் தெரியாது, அந்த பொருள் தெரியுதா அதை பார்த்துட்டு எங்க முகத்தை பார்க்க சொல்ல மாட்டாங்க. அந்த கண்ணாடிக்குள்ள இந்த பொருள் தெரியுதா பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லது, இந்த வருஷத்துக்கு ஒரு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. எங்களுக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா
சித்திரை ஒன்னாம் தேதி என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கல, ஏன் சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு?
அதுதான் தெரியல, எங்க பெரியவங்க இப்படிதான் சொன்னாங்களா?
உங்களுக்கு பெரியனா அப்ப நீங்க
நான் சின்ன பொண்ணு தானேங்க, என்னங்க அப்படியே சொல்லிட்டீங்க? ஜஸ்ட் எனக்கு ஃபார்ட்டி டூ தானே, அது என்ன சின்ன பொண்ணு தானே?
சரி, ஒரு டான்ஸ் ஆடு
என்ன டான்ஸ் சொல்லலாம்? நல்லா தெளிவா இருக்கும் போது இப்படி பயமுறுத்துறாங்க. நான் என்னங்க பண்ணிட்டேன்?
பாருங்க. ஒருத்தங்களை வந்து ஒரு மேடை மேல தூக்கிட்டு கூட ஒரு ஆளை குழி.
நான் கூட இருக்கவங்க குளிப்பா இருக்காங்க. சரி போ.
நம்ம அடுத்த ஆள் போயிடலாம். நீங்க வாங்க, நீங்க வாங்க. உங்களால டான்ஸ் ஆட மாட்டாங்க. கேமரா விட்டு வெளியே போகாதீங்க. உள்ள உள்ள வந்துருங்க.
உள்ளவா உள்ளவா
உள்ள உள்ள வந்துருங்க. உள்ள வந்துருங்க. சரி, தமிழ் புத்தாண்டு தான் தெரியல. உங்களை பார்த்து நல்லா படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கீங்க.
காலேஜ்
ஆங்கில புத்தாண்டு ஏன் ஜனவரி ஒன்று வந்து?
அது வெள்ளக்காரன் கொடுத்தது.
புது வருடம் பிறந்ததுனால இங்கிலீஷ்
ஏ அது வெள்ளக்காரன் கொடுத்தது ஜனவரி, நம்ம ஆளு கிடையாது.
நம்ம ஆள் இல்லதான், வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதுதான் இங்கிலீஷ் புத்தாண்டு.
அதனால ஜனவரி சொல்லி கொண்டாடுறோம். கிடையாது, நமக்கு வந்து தமிழ்நாடு.
ஜனவரி ஒன்று வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதா?
ஆமா,
ஏன் அதான் அன்னைக்கு தான் ஏன் புத்தாண்டுன்னு சொல்றேன்.
ஒரு வருடம் முடிஞ்சு இன்னொரு பன்னெண்டு மாசம் முடிஞ்சு இன்னொரு மாசம் பிறக்கிறதுனால ஒன்னாம் தேதி ஏ ஜனவரி ஒன்னாம் தேதி பிறக்கிறதுனால புது வருடம்னு சொல்றாங்க.
பாத்தீங்களா? இதை நீங்க சொல்லிருக்கலாம்.
நீங்க முதல்ல என்ன அந்த கொஸ்டின் கேட்கலாம். தமிழ் புத்தாண்டு தானே கேட்டீங்க?
அதே ரெண்டும் ஒரே ஆன்சர் தான். பத்து மாசம்
கிடையாது, அப்படி கிடையாது.
வந்து தமிழ்ல வந்து சித்திரை மாதம் ஸ்டார்ட் புத்தாண்டு.
சித்திரை சித்திரை வந்து நம்ம கொண்டாடுறது. ஜனவரி ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளக்காரன் கொண்டு வந்தது.
நீங்க யாருக்கு யாருக்கு கொண்டாடுறீங்க? சித்திரை ஒன்றா ஜனவரியா?
சித்திரை ஒண்ணுதான். நம்ம
என்னைக்கு நைட்டு கண்ணு முழிப்பீங்க? சித்திரை ஒன்றா நியூ இயர் நைட்டா?
நியூ இயர் நைட்டு தாங்க கண்டு கரெக்டு தான். சரி, ஏங்க மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருக்கிறீங்க?
ஓகே, முடிச்சலாம். ஒரு ஒரு பாடல் பாடணும் சித்திரை ஒண்ணுக்காக. எல்லாரும் அப்படின்னு இல்லைங்க.
ஏ அப்படின்னு இல்லை, என்ன பாட்டு பாடலாம்?
எல்லாம் போயிட்டாங்க. நீ பேசுற பார்த்து பயந்து பயந்தே போயிட்டாங்க அந்த பக்கம் எல்லாருமே.
ஏ வா, ஒரு பாட்டு தானே வா.
நீங்க வாங்க, உள்ள வாங்க. நீ நில்லுங்க. அவங்களுக்கு காசை கையா தட்டுங்க. பின்னாடி வந்தாலும்
என்ன பாட்டு பாடலாம்? வாடி, என்ன பாட்டு பாடலாம்? வா வா. எங்க பாடுவ?
வா வா வாங்க, நீங்க வாங்க,
எங்க காமாட்சி பாடுவாங்க, நல்ல பாடு பாடு.
வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாமா, வா, நீ வாமா, வாமா. நீங்க என்ன பின்னாடி
ஏ வா.
அவங்க அதிகமா சோசியல் மீடியால இருக்கிற ஆள் போல, கமாண்ட படிக்கிற ஆள் போல.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, கனவில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி.
யாருக்கு இந்த பாடல்?
எங்க மாமாக்கு.
என் என் ஃப்ரெண்டுக்கு.
சரி, ஓகே. சின்ன வய சின்ன வயசு நீங்க ரொம்ப ஒரு அறுபது வருஷம் முன்னாடி பாட்டு மாதிரி இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்காக உள்ள பாட்டு எதுனா?
ட்ரெண்டிங் உள்ள பாட்டு வேணாம், டான்ஸ் விஜய் பாட்டு நான் பாடல, வா வா.
சரி, மொத்தமா சேர்ந்து ஒரு பாடல். விஜயோட ஃபேன்ஸ் யாரு?
விஜய் ஃபேன்ஸ் அது ஒரு ரெண்டு பேர் தான் மேடம்.
யாருமே இல்லையா? யாரு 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 யாரு? சரி, ஓகே, நம்ம கண்டென்ட் முடிச்சிடலாம்.
யாரும் இல்லை.
சீரியஸான ஒரு கண்டென்ட் போயிடலாம். ஓகே, நாடாளுமன்ற தேர்தல் வருது.
எஸ்,
உங்களுடைய ஓட்டு கட்சிக்கா வேட்பாளருக்கா?
யாருக்குமே கிடையாது.
புரியுதா கேள்வி?
கரெக்டு.
கட்சியை பார்த்து ஓட்டா வேட்பாளர் பார்த்து ஓட்டா?
வேட்பாளர்
வேட்பாளர் பார்த்து போடுறது கிடையாது.
ஆ,
வேட்பாளர் பார்த்து யாருமே ஓட்டு போடுறது,
நீங்க வேட்பாளர் பார்த்து போறதா கட்சி கட்சி பார்த்து எது கரெக்ட்?
கட்சி பார்த்து தான் போடுறது. நான்
கட்சி பார்த்து ஓ- வேட்டு ஓட்டு போறது கரெக்டா, வேட்பாளர் பார்த்து ஓட்டு போறது?
வேட்பாளர் பார்த்து
வேட்பாளர் போட் போ பாடுறது போடுறது தான் ஓட்டு கரெக்டு. செய்வாங்களா செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா தெரியும். ஆனா இப்ப பேபி அதை பார்த்து யாரும் போடுறது கிடையாது. கட்சி, இந்த கட்சி போறியா அந்த கட்சி போறியா, நம்ம வந்து நம்மளா ஒரு டிசிஷன் பண்ணி போட முடியாது. நான் அந்த கட்சியில இருக்கிறேன், நீ அந்த கட்சியில தான் ஓட்டு போட்டு ஆகணுன்றாங்க.
எது சரி?
வேட்பாளருக்கு பார்த்து போடுறது.
நீ வேணாம், உள்ள வேணாம், முன்னாடி வா.